நாற்று நம்ம நர்சரியிலேருந்து நாற்று எப்படி கொடுக்கணும்னா பாலி பேக்கில் கொடுப்போம். இது மாதிரி பாலி பேக்கில் கொடுப்போம். நாம கொடுக்குறோம். அதே போல் வந்து இது மாதிரி கிளாஸில் கொடுக்குறோம். இந்த கிளாஸில் என்ன ஆழத்தில் இருக்கோ இதே அளவு வச்சா போதும் குழியில்.
சரி. ஓகேங்க சார்.
இப்போ இந்த குழி எடுக்கிறோம் பாருங்கள், வேர் வளர்ச்சியெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஓகேங்க.
இது அப்படியே இந்த குழியில் குழி பறிச்சுட்டு இந்த அளவு வச்சா போதும்.
ஆமாங்க சார்.
கையில் வந்து இதை சுற்றி மண்ணை வந்து லைட்டாக வந்து தள்ளி விடணும். அழுத்தி விடும்போது இந்த வேர் பகுதியில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிக்கும். இப்போ வந்து செய்து காமிக்கலாம். வணக்கம், இது Dr.M.NARAYANAN Group of YouTube channel. நம்ம Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை Green Berry, Iceberry, Ecoberry, red lady மற்றும் நம்பர் 15 வகை ரகங்களை வந்து பப்பாளி ரகங்களை நாற்றுகளாக உற்பத்தி பண்ணி சிறப்பான முறையில் வளர்த்தி நாம் வந்து தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், கேரளா மற்றும் தெலுங்கானா பகுதியில் வந்து பப்பாளி நாற்றுகளை விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை மூலமாக பப்பாளி நாற்று நடவு முறைகளை பற்றி நம்ம தெளிவான செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். நம்ம கூட வந்து புனிதா இருக்காங்க. வணக்கம் புனிதா.
வணக்கம் சார். விவசாய தோழர் அனைவருக்கும் வணக்கம் சார். இப்போ வந்து பெரும்பாலுமா விவசாயிகள்கிட்ட வந்து நம்ம என்னதான் நடவு செய்கிறத பற்றி நம்ம சொன்னாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல்ங்கிறது கொஞ்சம் கம்மியாகவே தாங்க சார் இருக்குது. அதனால நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நடவு செய்கிறது எப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து செஞ்சு காட்டுறது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க சார்.
கண்டிப்பாம்மா, ஒரு வலுவான பப்பாளி தோட்டத்தை உருவாக்க ஒரு சிறப்பான முறையில் பப்பாளி விவசாயத்தை செய்ய இந்த பப்பாளி நடவு முறைங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது ஒரு நடவு முறையை வந்து சரியான முறையில் செஞ்சால் மட்டும்தான் அவங்களால வந்து சரியான ஈல்டிங், அந்த மகசூலை வந்து ஈட்ட முடியும், ஒரு சிறப்பான வளர்ச்சி உருவாக்க முடியும்.
கண்டிப்பாங்க சார்.
அந்த ஒரு நோக்கத்தில் தான் இன்றைக்கி வந்து நம்ம பப்பாளி செடி வந்து நடவு முறை வந்து செய்முறை விளக்கமாக செய்து காட்ட போகிறோம்.
சார், இப்போ நடவு செய்கிறோம், சிறந்த வழிமுறைகள்லாம் என்ன, அதை நம்ம எப்படி கையாளணும் சார்?
கண்டிப்பாம்மா, பப்பாளி நடவு முறைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பப்பாளி நடவு அப்படிங்கும்போது ஃபஸ்ட் நம்ம வந்து நம்ம குழி வந்து தயார் பண்ணணும். குழி வந்துட்டு 45 சென்டிமீட்டர், 45 சென்டிமீட்டர் அகலம், 45 சென்டிமீட்டர் நீளம், 45 சென்டிமீட்டர் ஆழம். அதாவது 1.5 அடி, 1.5க்கு 1.5ன்னு சொல்கிறோம்ல, 1.5க்கு 1.5 குழி வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துடணும்.
சார்
இந்த குழி 1.5க்கு 1.5 எடுக்கிறது மூலமாக நம்ம வந்து ஒரு சிறப்பான ஊட்டச்சத்து வந்து அந்த செடிக்கு கொடுக்கறதுக்கு பயன்படுது. இந்த 1.5க்கு 1.5 வந்து ஒரு ப்ரெஸ்கிரிப்ட் ஒரு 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 கரெக்டான ஒரு அளவு தான். இது சப்போஸ் இந்த 1.5க்கு 1.5க்கு முடியலன்னா 1க்கு 1 மினிமம் 1க்கு 1ஆவது வச்சுக்கலாம்.
ஓகேங்க சார்.
ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒரு அடி ஆழம், ஒரு அடி அகலம், ஒரு அடி நீளம்ங்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
இது வந்து எதுக்காக இந்த குழியை தயார் பண்ணணும்னா, இந்த செடிக்கு இந்த இனிஷியலாக வந்து ஆரம்ப நிலையில் வந்து தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கறது வந்து இந்த குழியில் போடக்கூடிய பொருள்கள் வந்து கொடுக்கக்கூடியது. அதுக்காக இந்த குழி வந்து தயார் பண்ணுறோம்.
ஓகேங்க
நார்மலாக வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து செடி இடைவெளி, செடியோட இடைவெளி வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து கம்மியாக நடுறாங்க, ஒரு 100 செடி 200 செடி நடுறாங்க அப்படிங்கும்போது 6க்கு 6 இடைவெளியில் நடலாம்.
சரிங்க சார்.
அதே போல் வந்து ஒரு வியாபார ரீதியாக பண்ணுறாங்க, பப்பாளி வந்து ஒரு வியாபாரமாக எடுத்துகிட்டு போய் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து 7க்கு 7 இடைவெளி தான் பண்ணணும். அப்போ தான் ஒரு சீரான காற்றோட்டம் கிடைக்கும், ஒரு சீரான நீர் பாசனத்துக்கும் வேர்கள் வந்து சத்துக்களை உறிஞ்சுறதுக்கும் வந்து அந்த ஒரு 7க்கு 7ங்கிற அளவு, அதாவது 7 அடி ஒரு வரிசைக்கு வரிசை 7, செடிக்கு செடி 7 அடிங்கிற டிஸ்டன்ஸில் வச்சா வந்து ஒரு வணிக ரீதியாக அவங்களால வந்து நிறையா மகசூல் ஈட்ட முடியும் அப்படின்னு ஆய்வுகளெல்லாம் சொல்லுது.
ஓகேங்க
அதனால் அது மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ண நல்லாயிருக்கும்.
சார். இப்போ நம்ம வந்து குழி எடுத்துட்டோங்க சார். இப்போ இந்த குழியை நிரப்புறதுக்கு என்னென்ன மெத்தட்ல நம்ம ஃபாலோ பண்ணணும், என்னென்ன வழிமுறைகளை கையாளணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக அந்த குழியை நிரப்பும் வழிமுறைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பப்பாளி நடவு முறையிலேயே இதுதான் வந்து மெயினான பாயிண்ட்டு.
சரிங்க.
விவசாயிகள் வந்து ரொம்ப கவனமாக இதை பாருங்கள். இந்த குழியை நம்ம எப்படி நிரப்ப போகிறோங்கிறது பாருங்கள், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் வந்து இந்த குழியிலேருந்து எடுத்த மண் இருக்கு இல்லைங்களா, இந்த மண்ணை வந்து பாதி இந்த குழியில் வந்து பாதி வந்து நிரப்பிடணும்.
ஆமாங்க சார்.
இந்த குழி எடுத்த மண்ணிலிருந்து இந்த மண்ணுடன் கலந்தது இந்த கீழ் மண், அதை கீழ் வந்து உங்களுக்கு கல்லாஞ்சரையாக அது மாதிரி இருந்துச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மேல் மண்ணோட கலந்து இந்த மண்ணை எடுத்து பாதி ரெப்பிடணும்.
பாதி
இது வந்து முதல் பாயிண்ட்டு.
சார்.
ரெண்டாவது பாயிண்ட்டு, மக்கிய தொழு உரம் 2லேருந்து 3 கிலோ போடணும், அது ரெண்டாவது. மூணாவது வந்து மண்புழு உரம் 1 கிலோவிலேருந்து 2 கிலோ வரைக்கும் போடலாம். மண்புழு உரம் போட்டால் இந்த செடிகளுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்து வந்து நுண்ணுயிரை வந்து பெருக்கத்துக்கு வந்து மண்புழு உரம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஓகேங்க.
அதுக்காக தான் மண்புழு உரம் போடணும், போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவதாக பயன்படுத்த வேண்டியது வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு வந்து 250லேருந்து 350 கிராம் வந்து வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா மண்ணில் இருக்கிற தேவையில்லாத பூச்சிகளை வந்து அழிக்கிறதுக்காக, பூச்சிகள் புழுக்கள் இது மாதிரி தேவையில்லாதது இருக்கு இல்லைங்க, அந்த புழுக்களை பூச்சிகளை அழிக்கிறதுக்காக வேரழுகளை வந்து தடுக்கிறதுக்காக நீம் கேக் வந்து பயன்படுத்துகிறோம்.
ஆமாங்க சார். உதவியாக இருக்கு. ஓகே.
இது அடுத்தது வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். ஒரு குழிக்கு வந்து 50 கிராம் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுக்கலாம். அது கொடுக்கறது மூலமாக வேர் வளர்ச்சி, நம்ம செடி வைக்கிறோம், நர்சரிலேருந்து கொண்டு வந்து நடுறோம், அங்கே ஒரு கிளைமேட் இருக்குது, அது வந்து வளருது வந்து கோகோ பீட்டோ இல்லை வந்து மண் கலவையோ ஏதோ ஒன்று பண்ணி தயாரிக்கிறாங்க.
ஓ ஆமாங்க சார்.
நாம் வந்து கோகோ பீட்டு கலவையில் தான் பண்ணுறோம், நம்மளுடைய நாட்டுகள் இருக்குது.
ஓகே. சரிங்க சார்.
அப்போ அந்த கோகோ பீட்டு கலவையிலேருந்து இங்கே மண்ணில் வந்து பிளான்டேஷன் பண்ணும்போது வந்து இது வந்து இந்த மண்ணுடைய சூழ்நிலைக்கு வர்றதுக்கு வேர் வளர்ச்சி கொடுக்கறதுக்காக சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுக்குறோம்.
ஓகேங்க.
அடுத்து வந்து ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனஸ் ஏதோ ஒன்று கொடுக்கலாம், இல்லை ரெண்டுமே கொடுக்கலாம். ட்ரைகோடர்மா விரிடி 10லேருந்து 20 கிராம், சூடோமோனஸ் வந்து 10லேருந்து 20 கிராம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பூச்சிகள் வராமலும் பூஞ்சைகள் வராமலும் பூச்சி தாக்கம் வராமலும் தடுக்கிறதுக்காக இந்த ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனஸ் கொடுக்குறோம். இதை வச்சு இந்த குழியை நிரப்பும் போது தான் ஒரு செடி வந்து ஒரு வலுவான செடி கிடைக்கிறதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும்.
ஓகே.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டெப் இப்போ என்ன பண்ணுறோம்னா, எடுத்து மேலே போட்டிருக்கோம்ல, அந்த மேல் மண்ணை வந்து கல் இல்லாமல் மண்ணாக பார்த்து ஒரு அரை குழி வந்து நிரப்புறோம்.
சரிங்க சார். ஆமாங்க சார்.
இப்போ வந்து பாலசுப்ரமணியம் வந்து நிரப்புவார்,
ஓகேங்க சார்.
அரை குழி வந்து நிரப்புவார்.
அரைக்குழி.
1.5க்கு 1.5 குழி எடுத்துருக்கிறோம் இல்லையா, 45 சென்டிமீட்டர் குழி எடுத்துருக்கிறோம் இல்லையா, அந்த குழியை வந்து 1.5 அரை குழி வந்து நிரப்புறாரு.
ஆமாங்க சார்.
நல்லா அரை குழி நிரப்புங்க.
போதும்னு நினைக்கிறேன், அரை குழி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
போதுங்க
ஓகே, இது வந்து முதல் ஸ்டெப்பு. இன்னொரு சப் கேள்வி கேட அவங்க கேட்கலாம், இந்த குழி எடுத்து எவ்வளோ நாள் இருக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் நிறையா வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒரு வாரம் நீங்கள் குழி எடுத்து ஆற போடலாம். இப்போ நாங்கள் வீடியோவுக்காக உடனே எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கிறோம். பட் இந்த ஒரு வாரம் குழி எடுத்து இதுமாதிரி ஆற போடலாம். அப்போ வந்து உள்ளே இருக்கிற அந்த தேவையில்லாத பூச்சிகள்லாம் இறந்துரும் சூரிய ஒளி பட்டுச்சுன்னா.
ஓகேங்க சார். ஓகேங்க.
அது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், குழி எடுக்கும் முறையெல்லாம் சொல்லியிருக்கிறோம்.
ஓகேங்க சார்.
ஓகே, அரை குழி நிரப்பியாச்சு. அடுத்து மக்கிய தொழு உரம், ஆட்டு உரமாக இருக்கலாம், கோழி உரமாக இருக்கலாம், இல்லை மாட்டு உரமாக கூட இருக்கலாம். மக்கிய தொழு உரம் வந்து 2லேருந்து 3 கிலோ போடலாம். நம்ம வந்து எடுத்துருக்குறோம், 2 கிலோ எடுத்துருக்குறோம்.
ஓகேங்க சார்.
மூணாவது ஸ்டெப்பு மண்புழு உரம் 1லேருந்து 2 கிலோ நாம் வந்து 1 கிலோ எடுத்துருக்குறோம். மண்புழு உரம் வெர்மி கம்போஸ்ட்டு அதுக்கு மேலே வந்து நல்லா நிரப்பி வைங்க.
ஓகேங்க சார்.
நல்ல மண்புழு உரம் இப்படி தான் இருக்கும்.
ஓகேங்க சார்.
அதை கண்டிப்பாக அதேமாரி பண்ணலாம். பாருங்கள் மண்புழு எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, ஃபுல்லாக போட்டு விடு. ஃபுல்லாக அந்த 1.5 அடி ஃபுல்லாக இருக்கணும். வேப்பம் புண்ணாக்கு 250லேருந்து 350 கிராம் வேப்பம் புண்ணாக்கு.
ஓகேங்க சார்.
சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் நல்ல வேர் வளர்ச்சிக்காக 50 கிராம் கொடுக்குறோம். ஃபுல்லாக பரப்பி விடும். ஃபுல்லாக அது உள்ள அந்த 1.5 அடியில் இருக்கணும், ஃபுல்லாக இருக்கணும். எல்லாமே நிரம்பி தான் நல்லாயிருக்கும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுத்தாச்சு. இப்போ அஞ்சாவது வந்துட்டு ட்ரைகோடர்மா வெரிடி, சூடோமோனஸ், இந்த ரெண்டு கலவையும் சேர்த்து 20 கிராம் கொடுத்தாலும் சரி, இல்லை ஒன்று ஒன்று 20 கிராம் கொடுத்தாலும் சரி, அவங்களோட வசதி தகுந்த மாதிரி கொடுக்கலாம். பவுடர் வடிவில் தான் கொடுக்குறோம். ஓகே, மறுபடியும் ஒரு அரை அடி இருக்குது, மேல் மண்ணை ஒரு அரை அடி தள்ளி விடலாம்.
சார், இப்போ நம்ம குழி எடுத்துட்டோம், குழியும் நிரப்பிட்டோம். இப்போ வந்து பப்பாளி நாற்று நம்ம எப்படி தேர்வு செய்யறது? இது பெரும்பாலான விவசாயிகளுக்கு கேள்வியாகவே இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
ஒரு சிறப்பான பப்பாளி நாற்றுகளை தேர்வு செய்வதன் மூலமாக தான் ஒரு சிறப்பான மகசூலை அவங்களால் ஈட்ட முடியும். பப்பாளி நாற்றுகளை பொறுத்த வரைக்கும் 35லேருந்து 55 நாட்கள் பப்பாளி செடிகளை வந்து தேர்வு செய்யலாம். இப்போ ஒரு பப்பாளி செடி தேர்வு பண்ணும்போதே பப்பாளி விவசாயிகளுக்கு தெரியுது, என்ன தெரியும்னா 4லேருந்து 5 இலைகளை வந்து உண்மையான இலைகளாக இருக்கணும்.
சரிங்க சார்.
பாருங்கள், இந்த செடியை பாருங்கள்.
உண்மையான இலைகள்
உண்மையான இலைகள்னால் இப்போ இந்த இலையை வச்சு நம்ம பப்பாளி செடின்னு சொல்ல முடியாது. பப்பாளிக்கான அடையாள இலைகள் எத்தனை இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 இருக்குது.
5, 6. ஆமாங்க சார்.
இது வந்து பப்பாளி செடியோடைய அடையாளமான இலைகளை தான் உண்மையான இலைகள்னு சொல்கிறோம். இந்த உண்மையான இலைகள் வந்து 4லேருந்து 5 இலைகள் இருந்தால் போதும்.
சரிங்க சார்.
தண்டு வந்து கரும் பச்சையாக, கீழே இருக்கிற தண்டு கரும் பச்சையாக இருந்தால் போதும்.
ஓகேங்க சார்.
அப்போ வந்து அது கண்டிப்பாக வந்து 35லேருந்து 55 நாள் செடியில் வந்து நடலாம்.
ஓகேங்க சார்.
35 நாள்லேயே இது மாதிரி வந்துடும் ஆக்சுவலாக. அதே போல் வந்து இலைகள் வந்து மஞ்சள் இலையாக இருக்குது, இந்த இலை மஞ்சள் இலையாக இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை.
ஓகேங்க சார்.
இதுமாரி இலை இங்கே இருக்கிற இலை மஞ்சள் இலையாக இருக்குது, அதே போல் நோய் தாக்கம் இலையாக இருக்குது, இலை வந்து சுருண்டு இருக்குது அப்படின்னு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. அப்படியே சப்போஸ் நர்சரிக்காரர் அது மாதிரி கொடுத்துட்டா கூட அந்த இலை அந்த செடியை வந்து ஒதுக்கி வச்சிருங்க. அது சிறப்பான மகசூலுக்கு வழிவகை செய்யாது.
ஓகேங்க சார்.
இது மாதிரி தேர்வு வந்து பண்ணும்போது தான் ஒரு சிறப்பான மகசூலுக்கு வந்து வழிவகை செய்யும்.
ஓகேங்க சார். சரிங்க சார்.
இப்படியான நல்ல ஒரு ஒரு வலுவான ஒரு ஒரு திரட்சியான நாற்றுகளை தான் தேர்வு செய்யணும் நடுவதற்கு.
ஓகேங்க சார். இப்போ பப்பாளி நடவு முறையில் வந்து இந்த பப்பாளி செடியை கடினப்படுத்துதல்னா என்னங்க சார்? அது ஏன் அப்படி சொல்கிறோம்?
ரொம்ப ரொம்ப முக்கியமானது பப்பாளி செடி வந்து ஆர்டனிங் சிஸ்டம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பப்பாளிங்கிறது ஒரு மென்மையான பயிர்.
ஓகேங்க. சரிங்க.
இருக்கிற பயிர்களையே பப்பாளி செடி வந்து ரொம்ப ரொம்ப மென்மையானது. தண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப இளம் பச்சையாக தான் இருக்கும்.
ஓகேங்க சார். ம்.
நம்ம 35 நாள்லேருந்து 55 நாளுக்குள்ளே செடி நடலாம்னா இளம் பச்சையாக தான் இருக்கும். இப்போ ஏன்னா நம்ம வந்து க்ரீன் ஹவுஸ்லேயோ பாலி ஹவுஸ்லேயோ வந்து ஒரு நிழல் வளையல் கூடத்தில் தான் நம்ம வந்து பப்பாளி செடி நிழலில் தான் வளர்க்க போகிறோம். அப்படி வளர்க்கும் போது அதோடைய தண்டு வந்து ரொம்ப ரொம்ப மென்மையாக இருக்கும்.
ஓகேங்க.
அந்த மென்மையான தண்டு கொண்டு போய் நம்ம வெயிலில் வைக்கும்போது அந்த என்விரான்மெண்டலுக்கு வந்து சுச்சுவேஷனுக்கு வந்து அது வந்து தயார்படுத்திக்காது.
சரிங்க.
அது தயார்படுத்துறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். இந்த சூழ்நிலைக்கு வந்து தன்னை மாற்றிக்கிறது வந்து கொஞ்சம் டைம் வேணும். அதை வந்து நம்ம வந்து நர்சரியிலேருந்து கொண்டு வந்த பிறகு குறைஞ்சபட்சம் 3லேருந்து 5 நாள் நம்ம வந்து நம்மளுடைய தோட்டத்தில் வச்சுட்டு கொஞ்சம் நிழலான பகுதியில் வச்சுட்டு நம்ம சீரான நீர் வந்து ஊற்றிட்டு வரணும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அந்த தண்டு வந்து கடினப்படுத்து, தண்டு வந்து கடினமாகும். இப்படி பார்த்தீங்கன்னா கரும்பச்சையாக இருக்கும் தண்டு. இதை வந்து ஆர்டனிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்த பப்பாளி தண்டு வந்து கடினப்படுத்தப்பட்ட தண்டு.
ஓகேங்க.
இது வந்து மண்ணில் வைக்கும்போது வேர் வளர்ச்சிக்கு வந்து துணை புரியும். இது வந்து ஆர்டனிங் சிஸ்டம் இல்லாமல் வந்து அவங்க டைரெக்டாக கொண்டு போயிட்டு நடும்போது அதோடைய வேர் வளர்ச்சி வந்து குன்றி போயிட்டு எவ்வளோ நல்ல செடியை கொடுத்தாலும், நர்சரியிலேருந்து எவ்வளோ நல்ல செடியை கொடுத்தாலும் நர்சரியிலேருந்து கொண்டு போயிட்டு நீங்கள் அடுத்த நாளே வச்சிங்கன்னா அது வந்து அவ்வளோ பெரிய சக்ஸஸாக வளரும்னு சொல்லி சொல்ல முடியாது.
ஓகே. ஓகேங்க.
சில விவசாயிகளுக்கு வளர்ந்துருக்கலாம், சில விவசாயிகளுக்கு வந்து பெரிய சக்ஸஸாக கூட கொடுத்துருக்கலாம். பட் வந்து அது வந்து ஒரு சரியான முறையும் கிடையாது. நாம் நம்மளுடைய நர்சரியில் நம்ம கொடுக்கறது வந்து கொடுக்குறோம், 35 நாள்லேருந்து 55 நாள் செடி கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு குறைஞ்சபட்சம் 3 நாள், அதிகபட்சம் 5 நாள் ஆர்டனிங் பண்ணி தான் நீங்கள் வைக்கணும்.
சார், இப்போ குழி எடுக்கும்போது என்ன ஆழம் எடுக்கணும் அப்படின்னு தெளிவாக சொன்னீங்க. இப்போ இந்த நாற்றை வந்து நம்ம நடுறோம் அப்படின்னா இந்த நடவு செய்யும் போது என்ன ஆழங்க சார் நம்ம எடுக்கணும்?
கண்டிப்பாக நாற்று நடவும் போது இந்த ஆழத்தை வந்து கரெக்டாக வந்து வைக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது.
ஓகே.
கடினப்படுத்தலை விட ஒரு அவசியமானது என்னென்னா நாற்று நடவு வந்து என்ன ஆழத்தில் பண்ணணுங்கிறதான். இப்போ நாற்று நம்ம நர்சரியிலேருந்து நாற்று எப்படி கொடுக்கணும்னா பாலி பேக்கில் கொடுப்போம்.
சரிங்க சார்.
இது மாதிரி பாலி பேக்கில் கொடுப்போம் நாம கொடுக்குறோம்.
ஓகே.
அதே போல் வந்து இது மாதிரி கிளாஸில் கொடுக்குறோம். இந்த கிளாஸில் என்ன ஆழத்தில் இருக்கோ இதே அளவு வச்சா போதும் குழியில்.
சரி. ஓகேங்க சார்.
இப்போ இந்த குழி எடுக்கிறோம் பாருங்கள், வேர் வளர்ச்சியெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஓகேங்க.
இது அப்படியே இந்த குழியில் குழி பறிச்சுட்டு இந்த அளவு வச்சா போதும்.
ஆமாங்க சார்.
கையில் வந்து இதை சுற்றி மண்ணை வந்து லைட்டாக வந்து தள்ளி விடணும். அழுத்தி விடும்போது இந்த வேர் பகுதியில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிக்கும். இப்போ வந்து செய்து காமிக்கலாம்.
சார், இப்போ பப்பாளி செடி வந்து நம்ம நடவு செஞ்சுட்டோம். அதுக்கப்புறம் முதல் கட்ட நீர் வந்து எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நம்ம செடி நடவு செஞ்ச பிறகு முதல் நீர் பாசனம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சீரான நீர் கொடுக்கணும்.
சரிங்க சார். ஓகே
அதே போல் வந்து நீர் வந்து தேங்காமல் இருக்கிற மாதிரி கொடுக்கணும். செடி நடவு பண்ணி உடனே நீர் பாசனம் கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்னு சொன்னால், நம்ம வந்து கொஞ்சம் கேப் இருக்கும், இந்த என்விரான்மெண்டல் கேப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு செடிக்குள்ளே போகிற கேப், அந்த காற்று புகிற மாதிரி இருக்கும். அது ஏற்கனவே கை வச்சு நான் கால் வச்சு அழுத்தி விட்டுருக்கோம்.
ஓகேங்க சார்.
இருந்தாலும் அதை வந்து க்ளோஸ் பண்ணும்போது தான் தண்ணி உள்ளே போகும்போது தான் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகும். உள்ளே காற்று உள்ளே வந்து காற்று உள்ளே ஏறாமல் இருக்கும்.
ஓகேங்க சார்.
உள்ளே நம்ம வந்து நிறையா உரங்களெல்லாம் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது வந்து எடுத்துக்கிறதுக்காக வந்து முதல் நீர் கொடுக்க போகிறோம்.
ஆமாங்க சார்.
லேசாக கொடுக்க போகிறோம். மண் வந்து நனைஞ்சிருக்கிற மாதிரி கொடுக்க போகிறோம்.
ஓகேங்க சார்.
இப்படி பண்ணும்போது என்னாகும், இந்த மண்ணில் கூட பிடிப்பு எல்லாத்தையும் அப்படியே சேர்ந்துக்குது. தண்ணி அதே போல் நிற்கக்கூடாது, நோ ப்ராப்ளம்.
ஓகேங்க சார்.
முதல் டைம் வந்து இந்த மண் வந்து தண்ணி நிற்காது.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா, இப்படி கொடுக்கலாம். இதுதான் நம்ம செய்ய போகிறோம்.
ஓகேங்க சார்.
இதுதான் முதல் நீர்ப்பாசனம்.
சார், பெரும்பாலும் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா, இந்த பப்பாளி செடியை எப்போ நடவு செய்யலாம், ஏன்னா காலை நேரம் சிறந்ததாக இருக்குமா மாலை நேரம் சிறந்ததாக இருக்குமா அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சார்.
செடி நடவு நேரம் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிகமாக வெயில் இருக்கும்போது நடக்கூடாது. பிற்பகல் அப்புறம் ஒரு 3 மணி, 3 மணிக்கு 2 மணிக்கு அப்புறம் வந்து லைட்டாக வந்து சூரியன் இறங்குற போது பிற்பகலில் நடலாம். அதே போல் மேகமூட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த சமயத்தில் நடும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரமாக இருக்கும்.
ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
இல்லை இளங்காலையில் கூட நடலாம்.
ஓகேங்க சார்.
அதே போல் இந்த வெயில் டைமில் வந்து ஹெவியாக வெயில் இருக்கு இல்லைங்களா, வெப்பம் இருக்குல்ல, அந்த டைமில் வந்து நடவு செய்கிறது தவிர்த்தா அந்த வேரலுகள் தண்டலுகள் வந்து குறையும்.
சரிங்க சார். ஆமாங்க சார்.
அதே போல் செடி வந்து போக்கு போகிறது ரொம்ப ரொம்ப குறையும்.
சார்
ஸோ செடி நடவு நேரம் வந்து ரொம்ப முக்கியமானது.
சார், இப்போ வந்து செடி நம்ம நடவு செஞ்சுட்டோம். இந்த நடவுக்கு அப்புறம் செடி எப்படி பராமரிக்கிறது, பராமரிக்கிறதுக்கு என்னென்ன முறையில் நம்ம கையாளணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ரொம்ப அருமையான கேள்வி. பப்பாளி செடி நடவுக்கு அப்புறம் முதல் கட்ட பராமரிப்புன்னு சொல்லலாம். அதை இதோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இனிஷியல் ஸ்டேஜை வந்து நம்ம எல்லாருமே இது வந்து கர்நாடகா சைடில் இது மாதிரி பார்க்கலாம். தலைக்கூலம் அமைத்தல்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த செடி சுற்றி காய்ந்த இலைகளை போட்டிருப்பாங்க.
ஓகேங்க சார்.
இல்லைன்னா வைக்கோல் நெல் புல்லு இருக்கு இல்லைங்களா, நெல் புல்லு வந்து சுற்றி இதை போட்டுருவாங்க.
ஆமாங்க சார்.
அப்படி போடும்போது ஈரப்பதத்தை வந்து தாங்கி வச்சுக்கும், உடனே காஞ்சிராது.
ஓகேங்க சார். ஓகேங்க
ரெண்டாவது செடியை சுற்றி வந்து களைகள் வராமல் தடுக்கும்.
சார்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த களை மேலாண்மையில் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது தான் டாக்டர் விவசாயத்தில். களைக்கொல்லி வந்து பப்பாளிக்கு பயன்படுத்தவே கூடாது. இப்போ நம்ம கம்பெனிலேருந்து கூட அடிக்கடி சொல்கிறது, நம்ம ஒரு பிரச்சனைன்னு சொன்னாங்களா இவங்க களைக்கொல்லி யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் அந்த பிரச்சனை வருது அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க.
ஓகேங்க சார்.
ஸோ களைக்கொல்லி அவாய்ட் பண்ணணும்.
ஓகேங்க சார்.
களைகளை வந்து கைவலி மூலமாக தான் பிடுங்கெடுக்கணும். அப்படி இந்த களையை கட்டுப்படுத்துறதுக்கு இனிஷியல் ஸ்டேஜாக இருக்குது.
ஓகேங்க சார்.
தலைக்கூலம் அமைக்கலாம்.
ஓகேங்க சார்.
சுற்றி வந்து காய்ந்த இலைகளை போடலாம், வைக்கோல் பில்லை போடலாம்.
வைக்கோல் பில் போடலாம்.
ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது வந்துட்டு இந்த செடி வந்து காற்றுல சம்டைம் வந்து அதிகமான காற்று இருந்துச்சுன்னா செடி கீழே விழும். அப்போ மரம் வந்து இப்படி கொஞ்சம் ரூபா ஒரு சாய்வான இதில் மரம் கூட வரும்.
ஓகேங்க சார்.
அந்த டைமில் மூங்கில் குச்சிகளோ இல்லை குச்சிகளோ தாங்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கலாம்.
ஓகேங்க சார்.
இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு.
ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் நீர் பாசனம். பப்பாளிக்கு வந்து சீரான நீர் வேணும். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டுறக்கூடாது, தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ஓகேங்க.
நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், மேட்டு பாத்தியில் தான் பப்பாளி வைக்கணும்.
சரிங்க சார்.
நீர் வந்து தேங்கி இருக்கக்கூடாது. அதே போல் நீர் பாசனம் பண்ணும்போது சீரான நீர், மிதமான நீர் தான் கொடுக்கணும்.
ஓகேங்க சார்.
அப்படி கொடுத்துட்டு வரும்போது தான் இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
சரிங்க சார்.
மிதமான நீர் கொடுக்கும்போது தான் வேர் வளர்ச்சி சிறப்பாக வந்து வேரலுகள் தண்டலுகள் வராமல் செடி வந்து சிறப்பாக வளர்கிறதுக்கு வந்து துணை புரியும்.
ஓகேங்க சார்.
இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சரிங்க.
ஆனால் இது சிறப்பாக பண்ணாங்கன்னா இந்த தலைக்கூலம் அமைக்கிறது, செடி வெயில் காற்று அதிகமாக பட்டுச்சுன்னா வந்து குச்சி நடுறது, அதே போல் நீர்ப்பாசனத்தை வந்து மிதமான நீர்ப்பாசனத்தை பயன்படுத்துறது பண்ணாங்கன்னா சிறப்பாக செடி வளரும், பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேங்க சார். இப்போ பப்பாளி நடவு செஞ்சதுக்கு அப்புறமா ஆரம்ப நிலையில வந்து என்னென்ன நோய்கள்லாம் வரும், பூச்சி தடுப்பு மேலாண்மை எப்படி இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் விளக்கம்.
ஆரம்ப நிலை பூச்சி கட்டுப்பாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பப்பாளி நடவு செய்த பிறகு முதல் 15லேருந்து 25 நாட்கள் வந்து ஒரு குழந்தை வந்து கை குழந்தை எப்படி பாதுகாக்கிறாங்களோ அது மாதிரி பாதுகாக்கணும்.
ஓகேங்க சார்.
அதுதான் வந்து பப்பாளி விவசாயத்திலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகேங்க சார்.
ஃபங்கஸ் வரும் அதிகமாக,
ம்.
வேரலுகள் தண்டல்கள் வரும்.
சரிங்க சார்.
இந்த நோய்கள் தான் முதல் 15லேருந்து 25 நாள் வரக்கூடியது. இதுக்கு வந்து சரியான முறையில் வந்து ஃபங்கிசைடு கொடுக்கணும்.
ஓகே. ஓகே.
அதே போல் வந்து ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனஸ் கலந்த கலவைகளை கொடுக்கலாம். பூச்சிகள் வராமலும் ஃபங்கஸ் வராமலும் தடுக்கலாம். இது வந்து முதல் படி.
ஓகேங்க சார். சரிங்க
அடுத்த படிக்கு வந்து 25 நாளைக்கு அப்புறம் முதல்ல வந்து இந்த ரிங் ஸ்பாட் வைரஸ்ன்னு சொல்லி வரும். அதே போல் வந்து மாவு பூச்சி, மீலி பக்ஸு இது வரலாம், பூச்சிகள் வரலாம். இந்த அப்பீட்ஸ் கைண்ட் ஆஃப் பூச்சிகள் கூட வரலாம்.
ஓகேங்க சார்.
அது மாதிரி பூச்சிகள் இனிஷியல் ஸ்டேஜில் வரும்.
சரிங்க சார்.
முதல் ஒரு மாதம் வந்து அது மாதிரி பூச்சிகள் வர வர வரும். அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க வந்து என்ன பண்ணணும்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு வரணும்.
ஓகேங்க சார்.
டெய்லி வந்து செடிகளை வந்து நோட்டமிடணும், பார்க்கணும், பார்வையிடணும். அப்போ வந்து அப்படிப்பட்ட பூச்சிகளை வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மருந்துகளை வந்து ஒரு அக்ரி கன்சல்டன்ட் கிட்ட போய் கேட்டு அதுக்கு தகுந்த மருந்துகளை வந்து இமிடியட்டாக வந்து கொடுக்கணும்.
ஓகேங்க சார்.
அதை கண்ட்ரோல் படுத்துறதுக்கு.
ஓகேங்க சார்.
பப்பாளி நடவுக்கு வந்து வயலை தேர்வு பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது, முக்கியமானதும் கூட. மண் வகையில் வந்து செம்மண்ணாக இருக்கலாம், இல்லை களிமண்ணாகவும் இருக்கலாம், இல்லை கலவை ரெண்டும் கலந்த சரளை மண்ணாக கூட இருக்கலாம், தேர்ந்தெடுக்கலாம். நீர் தேக்கம் குறைவான இருக்கிற மண்ணில் வந்து பப்பாளி விவசாயம் செய்யலாம். அதே போல் வயல் வந்து சமப்படுத்தணும்.
ஓகேங்க சார்.
வயலை சமப்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியமானது.
சரிங்க சார்.
அதே போல் வந்து பாத்தி போட்டு பாத்தியில் கூட நடலாம், கால் போட்டு காலில் கூட நடலாம்.
ஓகேங்க.
இல்லைன்னா மேட்டு பாத்தி வச்சு கரை கரையாக போட்டு ரிட்ஜ் மாரி பட்டி அது மேலே கூட நடலாம்.
ஓகேங்க சார்.
சொட்டு நீர் பாசனத்தில் கூட விவசாயம் பண்ணலாம். எப்படி பண்ணாலும் வயலை வந்து சமநிலைப்படுத்தணும்.
ஓகேங்க சார்.
அதுக்கு தகுந்த உரங்களை போட்டு மண்ணில் வந்து குறைஞ்சபட்சம் 5லேருந்து 8 டன் வந்து மக்கிய தொழு உரம் போட்டு அதுக்கப்புறம் வந்து வயலை வந்து சமநிலைப்படுத்தி அதுக்கப்புறமா நாம் செஞ்ச இந்த முறைகளை பண்ணி வந்தால் பப்பாளி விவசாயத்தில் பெரிய சக்ஸஸ் பண்ணலாம்.
சார், இப்போ பப்பாளி விவசாயத்துக்கு வந்து நம்ம வயல் எப்படி தேர்வு செய்யறது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
இப்போ ஒரு சிறப்பான பப்பாளி விவசாயம் செய்வதற்கு வந்து பப்பாளி செடி நடவு முறை வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது.
ஓகேங்க சார்.
சிறப்பான முறையில் பப்பாளி செடியை நடுவதன் மூலமாக சிறப்பான வளர்ச்சியை கொடுக்க முடியும். சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கறதுனால ஒரு சிறப்பான மகசூலை வந்து ஈட்ட முடியும். அதுதான் வந்து நம்மளுடைய நோக்கமாகவும் இருக்குது. இந்த Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல கருத்துக்களை, பப்பாளி விவசாயத்திற்கு தேவையான கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க.
மக்கள் வந்து தொடர்ச்சியாக ஆதரவு கொடுக்குறாங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து பார்த்து அனைத்து பப்பாளி விவசாயம் செய்கிறத பற்றி அனைத்து தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ நேரம் வந்து ஒரு பப்பாளி செடி நடவு முறைகளை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இது ஒரு பேசிக் ஸ்டெப்பு தான். இது ஒரு பெரிய ஒரு நம்ம கண்டுபிடிப்புலாம் கிடையாது, பேசிக் ஸ்டெப்பு தான். அந்த வழிமுறைகளை வந்து சொல்லியிருக்கிறோம். கொஞ்சம் டைம் கொடுத்து இதை வந்து மறுபடியும் மறுபடியும் திருப்பி பாருங்கள். உங்களுக்கு வந்து இதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மூலமாக வந்து அதே போல் பப்பாளி செடிகளை நடவு பண்ணி சிறப்பான மகசூலை வந்து ஈட்டுறது வந்து இந்த வீடியோ வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து எங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.
விவசாயம் அறிவோம், விவசாயம் செய்வோம், வருங்கால தலைமுறைக்கு உணவளிப்போம். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம். நன்றி.